ஊர் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அப்பா அம்மாக்களுக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கடமை என்ன கடமைன்னு சொல்லி கேட்டோம்னா, தங்களுடைய பிள்ளைகளுக்கு தற்காப்பு கலைகள் சொல்லிக் கொடுக்கறது தான். அது என்னப்பா தற்காப்பு கலைகள் சொல்லிக் கொடுக்கறது அவ்வளோ முக்கியமானு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆமாம், உண்மையாலுமே அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று தான். இப்போ உங்கள் குழந்தைங்க இருக்கிறாங்க, குழந்தைங்களுக்கு வந்து நீங்கள் நீச்சல் பயிற்சி சொல்லிக் கொடுங்க, சொல்லிக் கொடுக்காம இருங்க. டியூஷனுக்கு படிக்கிறதுக்கு அனுப்புங்க, அனுப்பாமல் இருப்பாங்க, அனுப்பாமல் இருங்க. டிராயிங் கிளாஸ் அனுப்புங்க, அனுப்பாமல் இருங்க. ஆனால் தற்காப்பு கலை பயிற்சி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நீங்கள் உங்கள் பிள்ளைங்களுக்கு மாசம்னா 1000 ரூபா டியூஷன் கட்டி அனுப்புறீங்க அப்படின்னா, ஒன்றாவது படிக்கிறதுக்கு மட்டும்தான் அந்த டியூஷன் பாடம் சொல்லி கொடுப்பாங்க. இது ரெண்டாவதுக்கு போனால் அந்த டியூஷன் பாடம் தேவையில்லை. ரெண்டாவது படிக்கிற பிள்ளைங்க நீங்கள் டியூஷன் பண்ணி போகிறீங்க, மாதம்னா 1000 ரூபா பணம் கட்டுறீங்கன்னா, மூணாவது போன வாட்டி அந்த கற்றுக்கிட்ட அந்த 1000 ரூபா கட்டி கொடுத்த கட்டி படிக்க வச்ச அந்த பாடத்திட்டம் அப்படிங்கிறது மூணாவது போனால் வராது. ஆனால் தற்காப்பு கலைங்கிறது அப்படி கிடையாது. 5ல் வளையாதது 50ல் வளையாதுன்னு பெரியவங்களே சொல்லுவாங்க. அப்படி சின்ன குழந்தைங்களா இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு தற்காப்பு கலைகள் அப்படிங்கிறத நம்ம சொல்லிக் கொடுத்தோம்னா, அவங்க பயிற்சி பண்ண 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 ஒழுக்க நெறிமுறைகள் அப்படிங்கிறது முழுசாக அவங்க மனசில் போய் பதியும். பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா, சண்டை போட தெரியாதவன் தான் வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து சண்டை போட தெரியும், நான் சண்டை போடுவேன்னு சொல்லிட்டு ரவுடித்தனம் பண்ணிட்டு சண்டித்தனம் பண்ணிட்டு ஒரு சண்டியர் மாதிரி சுற்றிட்டு இருப்பான். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு கராத்தா கிளாஸ் போகக்கூடிய ஒரு மாணவனோ அல்லது ஒரு கராத்தா மாஸ்டரோ எங்கேயாச்சும் யாரையாச்சும் பிடிச்சி அடிச்சதா நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? கிடையாது. ஏன்? அவங்களுக்கு சண்டை போட தெரியாமல் அடிக்காமல் இருக்கிறாங்களா? கிடையாது. அது சண்டை போடக்கூடாதுங்கிறதுக்கோசரம் தான் சண்டை போடாமல் இருக்கிறாங்க. பொதுவாகவே நிறைய பேர் சொல்லக்கூடிய ஒரு கருத்து என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, இவன் கராத்தா என் பையன் ஏற்கனவே ரொம்ப ஸ்பீடாக இருக்கிறான், இவனுக்கு நாங்கள் கராத்தா சொல்லி கொடுத்தோம்னா இவன் யாரையா பிடிச்சி அடிச்சுட்டு போனா என்ன பண்ணுறதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. உண்மை என்ன தெரியுமா? தெரிஞ்சுக்கோங்க. உண்மை என்னன்னா, கராத்தா போய் கற்றுக்கிட்டாங்கன்னா சண்டை போடவே தோணாது. ஒரு குங்ஃபூ கிளாஸ் போகிறாங்கன்னா சண்டை போடவே தோணாது. தற்காப்பு கலைகளை கற்றுக்க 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 மனசு அப்படிங்கிறது ஒரு நிலைப்பாட்டுக்கு வரும், சண்டை போடவே தோணாது. இப்போ யாராச்சும் ஒருத்தர் அடிக்க வராங்கன்னா கூட, இப்படி அடிக்க வராங்கன்னா இவங்க இப்படி ஒரு பிளாக் பண்ணாங்கன்னா என்ன ஆகும்? அவங்க இவங்க கை நல்லா வலுவாக இருக்கிறதுக்கும் அதுக்கும் அவங்க அடிக்க வந்தவங்க கை அடித்தோன்னா அவங்களுக்கு வலி எடுத்துக்கும். இவன் பிளாக் பண்ணும்போதே நம்ம இவனுக்கு வலிக்குதே, இவன் நம்மளை அடித்தா என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பயந்துக்குவாங்க. இன்னொன்று அது மட்டும் கிடையாது, இவங்க சண்டை போடவே தோணாது. யாராவது ஒருத்தர் எந்த ஊர்லாச்சும் ஒரு கராத்தா மாஸ்டர் யாராச்சும் பிடிச்சி அடிச்சு நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? கிடையவே கிடையாது. ஏன்? சண்டை போட தெரியாமல் இருக்கிறாங்களா? அதெல்லாம் காரணம் கிடையாது. சண்டை போடக்கூடாதுங்கிறதுக்கோசரம் தான் இருக்கிறாங்க. இப்போ நீங்கள் ஊர் உலகத்தில் எத்தனையோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா, சின்ன சின்ன கொசுவெலாம் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு சாதாரண கொசுவெலாம் வந்து பார்த்தீங்கன்னா, நான் பெரிய ரவுடி, நான் டானு, நான் டண்டனக்கா டானு, டனக்கனக்கா டானுன்னு சொல்லிட்டு ஒரு பட்டாக்கத்தியை வச்சுக்கிட்டு ஒரு தடி எடுத்துக்கிட்டு இல்லைன்னா ஒரு 4 பேர் ஒட்டுக்கா சேர்ந்து ஒருத்தனை அடிச்சுக்கிட்டு ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு பின்கோட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா கொசுக்கள் இருக்குது. ஆனால் யாராச்சும் ஒவ்வொரு பின்கோட்லேயும் கராத்தா மாஸ்டர் எத்தனை பேர் இருக்கிறாங்க, அவங்க யாராச்சும் யாரு கிடைச்சா சண்டைக்கு போகிறாங்களா? கிடையாது. இப்போ ஒரு நல்லா தற்காப்பு கலை பயிற்சி எடுத்த ஒரு கராத்தா மாஸ்டரால் 15 பேரை சமாளிக்க முடியும். 15 பேரை சமாளிக்கிறதுனா ஒன்றும் கையில் இப்படி தள்ளி விடுறது கிடையாது, ஸ்பாட் நாக் அவுட்டு. அதாவது அந்த இடத்துலயே அவர் கீழே சாய்க்கக்கூடிய ஒரு தற்காப்பு கலை அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். தற்காப்பு கலை நுணுக்கங்கள் அப்படிங்கிறது தெரியும். இப்போ நாம நினைக்கிறோம், இப்போ எதிர்த்தவொடனே ஒரு மனுஷனோட வீக் பாயிண்ட்னா என்ன பாயிண்ட்டு?
உங்களுக்கு அந்த இடம் தான் தோணும். ஆனால் அதை தாண்டி நிறைய இடம் அப்படிங்கிறது ஒவ்வொரு மனுஷனோட உடம்புலையுமே இருக்குது. ஒரு சின்ன சின்ன அசைவுகள் மூலிமா இப்போ ஒருத்தர் இப்படி குத்த வர்றாருன்னா அந்த ஒரு சில கராத்தா நுணுக்கங்கள் சார் மூலிமா அவங்கள அப்படி கையை மடக்கி அவங்கள திருப்பி அவங்கள அடிக்கிறது, இந்த மாதிரி எவ்வளவோ லட்சக்கணக்கான நுணுக்கங்கள் இருக்குது. அந்த நுணுக்கங்களை வச்சு அவங்க வந்து அவங்கள காப்பாற்றிக்குவாங்க. இன்றைக்கி குழந்தைங்களா இருக்கக்கூடிய உங்களுடைய பிள்ளைங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கண்ட்ரோலில் இருக்க போகிறது கிடையாது. நாளைக்கு பெருசான வாட்டி அவங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குது. அவங்க நாலு இடத்துக்கு தனியாக போகணும் வரணும். அப்படி இருக்கும் பொழுது ஏதோ ஒரு சூழ்நிலை அப்படின்னா அவங்கள அவங்க தற்காத்துக்கிறதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா தற்காப்பு கலையை தவிர மித்தபடி வந்து இன்னொரு விஷயமும் இருக்குது. நீங்கள் வந்து தற்காப்பு கலை கற்றுக்கிட்டா அவங்க சண்டை போடுவாங்க, அவங்களுக்கு அது காப்பாற்றும் அப்படிங்கிறது கூடவே இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னு தெரியுங்களா? உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். உடம்பு அப்படிங்கிறது சமநிலையாக இருக்கும், உடல் அப்படிங்கிறது ஆரோக்கியமாக இருக்கும். எந்த கராத்தா மாஸ்டராச்சும் நோய் வந்து இறந்து போய் நீங்கள் எங்கேயோ கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? கிடையாது. எந்த கராத்தா மாஸ்டராச்சும் வயசான மாதிரி தெரியுமா? தெரியாது. ரொம்ப உடம்பு அப்படியே கட்டுக்கோப்பாக வச்சுருப்பாங்க. அந்த அளவுக்கு அதில் உள்ள பவர் இருக்குது. அந்த காலையில் வெறும் வயிற்றுல அவங்க பயிற்சி எடுக்கும் பொழுது அந்த பயிற்சிகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உடம்புல அக்னியாக மாறும். அக்னியாக மாறும் பொழுது உடம்பு ஆட்டோமேட்டிக்காக ஹீட் ஏறி அது ஒரு மாதிரி நல்லா பாடி அப்படியே இறுகும். ஒரு நல்ல ஒரு கராத்தா மாஸ்டர் யாராச்சும் ஒருத்தர் இருக்கிறாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்மளுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி கறி ஆட்டினா கறி ஆடுதா? வீடியோவில் தெரியுதா? இப்படி வச்சாலும் இது கறி ஆடும். ஆனால் அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா கை நல்லா கட்ட மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, அந்த அளவுக்கு பயிற்சிங்கிறது எடுத்து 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 உடம்ப நல்லா கல் மாதிரி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி பயிற்சி எடுத்துக்கக்கூடிய பிள்ளைகள் வந்து பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது அவ்வளவு அருமையாக இருக்கும். உடல் ஆரோக்கியமாக இருக்கும், மன தெளிவாக இருக்கும். எந்த கெட்ட பழக்கத்துக்குமே அடிக்ஷன் ஆக மாட்டாங்க. இன்றைக்கி குழந்தைங்களா இருக்கிறவங்க நாளைக்கு வளரும்போது ஒரு 15லேருந்து 18 வயசுக்குள்ளாடி வந்து பார்த்தீங்கன்னா நிறையா சூழ்நிலைகள் அப்படிங்கிறது மாறும். சுற்றி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள், என்ன சூழ்நிலைகள்? அது வரைக்கும் 6வதுலேருந்து 10வது வரைக்கும் ஒரே ஸ்கூலில் படிச்சிருப்பான். 10வது முடிச்சுட்டு 11வது 12வது வேறு ஸ்கூல் சேர்த்துவீங்க, இல்லைன்னா 10வது முடிச்சாட்டி ஐடியில் சேர்த்துவீங்க, இல்லைன்னா பாலிடெக்னிக் சேர்த்துவீங்க. இந்த மாதிரி எந்த இடத்துக்கு போனாலும் புது நண்பர்கள், புதிய இடம், அப்படி யார் எந்த தவறுதல் செய்கிறத பார்த்தாலும் அந்த மனசு அப்படிங்கிறத அதை பெருசாக எடுத்துக்காது. இப்போ நம்ம எதை பார்த்து ஒரு ஆச்சரியப்படுறோமோ அது பக்கத்தில் தான் போவோம். யதார்த்தமாக இருக்கக்கூடிய விஷயத்தை பார்த்து நம்ம பக்கத்தில் போவோமா? போக போகிறது கிடையாது. இதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் நம்ம எதை ஒன்று சொல்லலாம். இப்போ இந்த கருப்பு கலர் பனியன் இருக்குதுன்னு வைங்களேன். இந்த கருப்பு கலர் பனியன் என்கிட்டயே இருக்குது. என் ஃப்ரெண்டு ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி கருப்பு கலர் பனியன் போட்டுறான். எங்கள் வீட்டில் இந்த பனியனே இல்லை. நான் அவனை பார்த்து என்ன சொல்லுவேன்? ஏய் கருப்பு கலர் பனியன் சூப்பராக இருக்குடா அப்படின்னு சொல்லி ஆசையாக கேட்பேன். ஏன்? அது நான் பார்த்தது கிடையாது, அதை நான் பெருசாக நினைக்கிறேன். ஸோ அதனால் நான் அவன்கிட்ட போய் நான் கேட்குறேன். இதுவே என்கிட்டயே கருப்பு பனியன் இருக்குது, 3 பனியன் கிடக்குது, எங்கள் வீட்டில் சும்மா தான் கிடக்குது அப்படின்னா அவன் கருப்பு பனியன் போட்டால் என்ன சொல்லுவேன்?
போடாடே இந்த மாதிரி எங்கள் வீட்லேயே 3 பனியன் இருக்கிறா, இது எனக்கு பெருசாக தெரியலறான்னு சொல்லுவோம்ல. அதே மாதிரி யாராச்சும் ஏதாச்சும் நம்ம மனசை கெடுக்கணும், ஒரு தவறான கெட்ட பழக்கத்தை நம்மளுக்கு கூட விதைக்கணும்னு நினச்சாலும் சரி, நம்ம மனசு அப்படிங்கிறது அவங்களுக்கு இடம் கொடுக்காது, அடிக்ஷன் அப்படிங்கிறது ஆகாது. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா தற்காப்பு கலையை கற்றுக்கோங்க, கற்றுக் கொடுங்க உங்கள் பிள்ளைங்களுக்குன்னு சொல்கிறேன். இப்போ நீங்கள் வந்து 1000 1000 ரூபா ஃபீஸ் கட்டுறீங்கல்ல டியூஷனுக்கு, அந்த காசை விட கம்மி காசு தான். 1000 ரூபா நீங்கள் கட்டுறத விட கம்மி காசு தான் கராத்தே கிளாஸுக்கு. கற்றுக்கிட்டாங்கன்னா ஒரு 5 வருஷம் பயிற்சி எடுத்தாங்கன்னா போதும். நீங்கள் வந்து 20 வருஷம் அனுப்புங்க டியூஷன் கராத்தே கிளாஸுக்குன்னு சொல்லல. அடிப்படையான ஒரு சில தற்காப்புகள் அவங்கள அவங்க காப்பாற்றிக்கிறதுக்கு அவங்க சொல்லிக் கொடுக்கக்கூடிய விஷயங்களை அவங்க உணர்ந்துக்கிட்டாங்க அப்படின்னா, கட்டாசெல்லாம் போட்டு நல்லா ரெடி ஆகிட்டாங்கன்னா அவங்களுக்கு அது ரொம்ப நல்லது, எதிர்காலத்துக்கு நல்லது. 5ல் வளையாதது 50ல் வளையாதுன்னு சொல்லி பழமொழியே இருக்குது. நீங்கள் இப்போ ஒருத்தர் ஒரு 40 வயசு இருக்குது, ஆள் நல்லா வந்து பார்த்தீங்கன்னா அண்டா டக்கரமாக இருக்கிறாரு, அவரு போய் கராத்தே கிளாஸில் கராத்தே பயிற்சி பண்ண முடியுமா? முடியாது. ஏன்? உடம்பு ஒத்துழைக்காது. ஆனால் 5 வயசு இருக்கக்கூடிய பிள்ளைங்களுக்கு ஒத்துழைக்கும், 10 வயசு இருக்கிற பிள்ளைங்களுக்கு ஒத்துழைக்கும், 15 வயசு இருக்கிற குழந்தைங்களுக்கு ஒத்துழைக்கும். 15 வயசு குழந்தையான்னு கேட்காதீங்க, அதுவும் குழந்தைங்க தான். 18 வயசுக்கு மேலே போனால் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு போடுற வயசுன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். அது 18 வயசுக்கு மேலே போனால் தான் 19 20 ஆனச்சுன்னா தான் இளைஞர்கள். அதுக்குள்ளாடி இருக்கிறவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா சிறார்கள்னு தான் சொல்லுவாங்க. அதனால தான் 18 வயசுக்குள்ளாடி இருக்கிறவங்க தப்பு பண்ணாங்கன்னா சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் போய் போடுவாங்க. என்ன காரணம்? அவங்க சிறார்கள். அந்த மாதிரி சிறார்களாக இருக்கிறவங்களுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ ஒரு 10 புஷ்அப்ஸ் எடுக்க சொல்கிறாங்க, ஒரு 40 வயசாலெல்லாம் அப்படி ஆனால் அண்டா டாக்கர் மாதிரி இருக்கிற அவரால் எடுக்க முடியாது. ஆனால் 10-15 வயசு பையன் பண்ணுவான், 10-15 வயசு பொண்ணு பண்ணும். இதுக்கோசரம் தான் நாங்கள் சொல்கிறது, நானுன்னு இல்லை, யோசிச்சு பாருங்கள். சபை சொல்கிறது சரியாக இருந்தால் நீ சொல்கிறது சரி சபரி, பரவாயில்ல தான், நல்ல விஷயம் தான் சொல்லி சொல்லுங்கள். நீங்கள் என்ன பணத்தை செலவு பண்ணாமல் எல்லாம் சம்பாரித்து பொட்டியில் பொட்டியில் அடிக்கிறீங்க, அது ஒன்றும் கிடையாது. மாதம்னா 1000 ரூபா 500 ரூபா உங்கள் பிள்ளைங்களை டியூஷனுக்கு அனுப்பி விட்றீங்க. அதே காசு தான் இதுக்கும் ஆகும். அதே காசு தான் ஒரு மாதத்துக்கு ஒரு 500 ரூபாயிலேருந்து 700 ரூபாய்க்குள்ள தான் ஃபீஸ் வரும். ஒவ்வொரு ஊருக்கும் மாறுபடும். எங்கள் சேலம் மாவட்டத்தில் 400 ரூபா எங்கள் ஊரில். உங்கள் ஊர் நீங்கள் டவுனில் இருக்கிறீங்க, கோயம்புத்தூரில் இருக்கிறீங்க, மெட்ராஸில் இருக்கிறீங்கன்னா அதிகபட்சம் 1000 ரூபா இருக்கும். உங்கள் பிள்ளைங்களுக்கு டியூஷன் ஃபீஸே நீங்கள் 1000 ரூபா இது பண்ணுவீங்க. உங்கள் பிள்ளைங்களுக்கு மாதம்னா சிறுதீனி வாங்குறதே 2000 ரூபாய்க்கு வாங்கி கொடுப்பீங்க. வாங்கி கொடுங்க, உங்கள் விருப்பம், உங்கள் காசு, நீங்கள் சம்பாதிக்கிறீங்க, வாங்கி கொடுக்குறீங்க. நீங்கள் வாங்கி கொடுக்குற தீனி நாளைக்கு உங்கள் பிள்ளைங்களை காப்பாற்றாது, உள்ளடி போவோம், வெளியில் வரும். ஆனால் நீங்கள் கற்றுக் கொடுக்கக்கூடிய அந்த கலையாகப்பட்டது உங்கள் பிள்ளைங்களை சேர்த்து விடக்கூடியது அந்த தலைமுறைக்கே அது காப்பாற்றும். உங்கள் பையனுக்கு இப்போ ஒரு 15 வயசு பையன், ஒரு 10 வயசு பையனை கொண்டு போய் கராத்தே கிளாஸில் விட்றீங்க. அவன் ஒரு 5 வருஷம் கராத்தே கற்றுக்கிறான். நாளைக்கு அவனுக்கு ஒரு 20 வயசு ஆகுது, ஏதோ ஒரு ஊருக்கு போகிறான் வேலைக்கு. அந்த ஊருக்கு இவன் போகும்போது அந்த ஊரில் ஒரு 4 வழிப்பறி திருடர்கள் வந்து கத்தி எடுத்துகிட்டு இவனை குத்த வராங்க பணம் பிடுங்கிறதுக்கோசரம்.
உங்கள் பையன் அவனை காப்பாற்றிக்கிறதுக்கு எது உதவும்? நீங்கள் அந்த 5 வருஷம் நீங்கள் அவனை கராத்தா கிளாஸ்க்கு அனுப்பி விட்டது, தற்காப்பு கலை கற்றுக் கொடுத்தா தான் அவனை காப்பாற்றும். ஆபத்தில் யாராச்சும் ஒருத்தர் இருக்கிறாங்க, இவன் போய் அவங்கள காப்பாற்றலாம். அடுத்தவங்களை காப்பாற்றுறாங்களோ இல்லையோ, இவங்களை அவங்க காப்பாற்றிக்கலாம். இப்போ ஒரு தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலை, அந்த சூழ்நிலை ஒரு மாடி கட்டடம் இடிஞ்சு விழுவுது, ஏதோ ஒன்று ஆகுது அப்படின்னா, இவங்க உடனடியாக ரியாக்ட் பண்ணி அவங்க கீழே குதிச்சாலும் கால் உடையாது. கால் அந்த அளவுக்கு நல்லா இறுகி போயிருக்கும், உடம்புக்கு அவ்வளோ வலுவு. அதுக்கு தான் சொல்லுது, உங்கள் பிள்ளைங்களை தற்காப்பு கலை கிளாஸுக்கு அனுப்பி விடுங்க, சரிங்களா? எவ்வளவோ பணம் செலவு பண்ணுறீங்க. ஒரு உதாரணத்துக்கு தான் நான் சொல்கிறேன். இது வந்து இன்றைக்கி இந்த ஊர் இருக்கக்கூடிய நிலைமைக்கு திருத்தணியில் அவன் அவன் பட்டாக்கத்தி எடுத்து ரயிலில் போகிறான் வரான். சட்டம் இருக்குது, நம்மளை பாதுகாப்பாக பார்த்துக்கிறது அப்படிங்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்சு தற்காப்பு கலை கற்றுக்கிட்ட யாராச்சும் ஒருத்தர் இந்த மாதிரி தப்பான விஷயங்களுக்கு போகிறாங்க வராங்கன்னு நீங்கள் எதாவது பார்த்துருக்கிறீங்களா? கிடையாது, போக மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு நிறையா கராத்தா மாஸ்டர்லாம் கறி கூட திங்க மாட்டாங்க. அது ஒரு உயிர்கொலை பாவம் அப்படின்னு சொல்லிட்டு வாய் பேச முடியாத ஐந்தறிவு ஜீவன்களை கூட பாவம் பார்க்கக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய பக்குவம் அப்படிங்கிறது வந்துடும். கறி திங்கவே அவங்களுக்கு தோணாது. ஒருத்தனை அடித்தாலே நம்ம அடித்தா அவனுக்கு வலிக்கும் அப்படின்னு சொல்லி உணரக்கூடிய அளவுக்கு ஒரு மெச்சூரிட்டி வந்த ஒரு கராத்தா மாஸ்டருக்கு வாய் பேச முடியாத கோழியோ ஆட்டையோ வெட்டி நம்ம திங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கறி திங்க மாட்டாங்க. இதுக்கு தான் சொல்கிறது, நிறையா நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறது மெச்சூரிட்டி அப்படிங்கிறது வரும், சரிங்களா? மெச்சூரிட்டி ஃபஸ்ட்டு, உடம்பு ஆரோக்கியம் 2, மூணாவது தற்காப்புக்கு. யோசிச்சு பாருங்கள், சரியாக இருந்தால் பண்ணுங்கள், உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா.